வணக்கம், செல்வகுமார் பேசுகிறேன். மண்டலம் 1 முதல் 11 வரையிலான அனைத்து மண்டலங்களுக்கான இரவு வானிலை அறிக்கை.
2023 மார்ச் 5 ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. இன்று தென் மாவட்ட கடலோர பகுதி, அதாவது தூத்துக்குடி திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி கன்னியாகுமரி இடைப்பட்ட தூத்துக்குடி திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மலைப்பகுதி மற்றும் கன்னியாகுமரி திருநெல்வேலி கேரளா இணையும் மலைப்பகுதிகளில் மட்டும் கருமேகம் சூழ்ந்து தூறல் காணப்பட்டது. இதில் தூத்துக்குடி திருநெல்வேலி கடலோரத்தை விட கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதிகளில் தூறல் காணப்பட்டது. மேலும் அதை விட கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தூறல் காணப்பட்டது. அவ்வளவுதான் இன்றைக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வரக்கூடிய 8, 9, 10 தேதிகளில் தூத்துக்குடி திருநெல்வேலி கடலோரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை மாவட்ட கடல் ஓரம், டெல்டா மாவட்டங்களின் தெற்கு ஓரம், பாக் ஜலசந்தி பகுதி, அலையாத்தி காட்டுப்பகுதி, இந்த பகுதி மட்டும் 8, 9, 10 தேதிகளில் உள்ளேயும் இருக்கலாம். அப்படியே இருந்தாலும் தூறல் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு. 8, 9, 10 இந்த 3 நாட்களில் ஏதேனும் 2 நாள், ஒரு நாள், அதாவது நாள் ஒன்றுக்கு 10 நிமிடம், அவ்வளவுதான். அதாவது மார்ச் 8, 9, 10 தேதிகளில் பாக் ஜலசந்தி அப்படிதான் சொல்லணும். டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதிக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் தூறலாம். 8, 9, 10 தேதிகளில் ஏதேனும் சில நிமிடங்கள் மட்டும். அதுலேயும் அந்த 8, 9, 10 3 நாளில் ஏதேனும் 2 நாள் சில நிமிடங்கள் மட்டும். மேலும் புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் சில நிமிடங்கள் தூறலாம். ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதிகளில் நனைக்கும் மழையும், தூத்துக்குடி திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் லேசான மழைப்பொழிவும் 8, 9, 10 தேதிகளில் ஏதேனும் சில நிமிடங்கள் அல்லது அரை மணி நேரம் இருக்கலாம், அவ்வளவுதான். இத்தோட இந்த கிழக்கு காற்றால் வரக்கூடிய மழைப்பொழிவு நிறைவடைகிறது. இதுதான் முழுமையான வடகிழக்கு பருவக்காற்று விலகப் போகிறது. இதோடு தான் வடகிழக்கு பருவக்காற்று விலகப் போகிறது. நாம் ஏற்கனவே அறிவித்திருந்தோம் மார்ச் 15 தேதி வரைக்கும் நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு இருக்கணும். ஆனால் நிகழ்வுகள் எல்லாமே நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வந்தது. ஒரு சில நிகழ்வுகள், 2 நிகழ்வு வலுவான மழைப்பொழிவை கொடுத்தது.
ஒரு மழை பருவம் தப்பிய மழைப்பொழிவை கொடுத்து அறுவடைகளை எல்லாம் பாதிப்படைய செய்தது. இன்னொன்று கடந்த வாரம் ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. அது தஞ்சாவூர், நீடாமங்கலம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்தது. டெல்டாவில் பரவலாக நனைக்கும் மழை உடுமலைப்பேட்டை வரைக்கும் நனைக்கும் மழை பொழிவை கொடுத்தது. தென் மாவட்டங்களையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. தூத்துக்குடியெல்லாம் உப்பளங்களை கூட பாதிப்படைய செய்தது. அந்த மழைப்பொழிவு நிறைவடைந்த பிறகு அடுத்த நிகழ்வு நாம் எதிர்பார்த்தது போல பெரிய அளவிலே மழை இல்லாமல் அந்த காற்று சுழற்சியோடு இணையாமல் ஒன்றன் பின் ஒன்றாக அது நிலநடுக்கோட்டு பகுதியிலேயே மேற்கு நோக்கி நகர்ந்த காரணத்தினால மழைப்பொழிவு பெரிய அளவில் இல்லாமல் போகிறது. இருந்த போதிலும் வரக்கூடிய 8, 9, 10 இந்த 3 நாட்களில் மட்டும் தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்டத்தில் கடலோரம் மட்டும் இல்லை, உள்ளேயும் கூட, அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இந்த பகுதிக்கு கூட, அதே போல் தேனி, மதுரை, விருதுநகர் மாவட்டத்துக்கு கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. 8, 9, 10 தேதிகளில் ஏதேனும் சில நிமிடங்கள் தான், 3 நாளில் எல்லா நேரமும் கிடையாது. ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு 10 அல்லது அரை மணி நேரம் அதிகபட்சம், அவ்வளவுதான். அதுலேயும் 3 நாள் கிடையாது, 2 நாள். 8, 9, 10 8, 9 இருக்கலாம் அல்லது 9, 10 இருக்கலாம். இப்படி தான் 2 நாள். இதற்கு அடுத்தபடியாக இதோட நிறைவடைகிறது கிழக்கு காற்று. அப்புறம் உயரழுத்தம் தமிழ்நாட்டை ஆக்கிரமித்துவிடும். வங்கக்கடலை நீடித்துக் கொண்டிருக்கிற உயரழுத்தத்திலிருந்து, அதாவது வடக்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிற உயரழுத்த காற்று தான் தமிழ்நாட்டின் தரை மீது ஏறும். அதுவும் மேலடுக்கில் வரும். தமிழ்நாட்டின் வெப்பம் உயரும். 15ஆம் தேதியிலிருந்து தமிழ்நாட்டின் வெப்பம் உயரும். மேலடுக்கு காற்று சுழற்சி ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் வெப்பம் உயரும். அதே நேரத்தில் கடும் புழுக்கம் நிலவும். என்ன சார் இப்போ என்ன வெப்பம் உயராமையா இருக்கு அப்படின்னு கேட்கலாம். இருக்கும். இப்போ இருக்கிற வெப்பத்தை விட வரக்கூடிய, அதாவது இன்று 5ஆம் தேதி இருக்கும் வெப்பத்தை விட 15ஆம் தேதிக்கு மேல் மேலும் வெப்பம் உயரும். மேகம் மறைத்திருந்தாலும் புழுக்கம் அதிகமாக இருக்கும். கிழக்கு காற்று நுழைவது மிகவும் மிகவும் குறைந்துவிடும். கடற்காற்று நுழைவது குறைந்துவிடும் என்பதனால மேலடுக்கில் உயரழுத்த காற்று மட்டுமே பயணிக்கும். இதனால கடும் வெப்பம், இதனால வெப்ப சலன இடிமழைக்கு வாய்ப்பு 15ஆம் தேதிக்கு மேல் கடலோர மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. 15 அல்லது 16, 17 கடலோரமும் இருக்கும். ஆக 15ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும், 16ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம் மற்றும் கேரள எல்லையோரம் மற்றும் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும், 17ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே வாய்ப்பு இருக்கு. 18ஆம் தேதி கண்டிப்பா வங்க கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகா, கேரளா எல்லாமே 17, 18 வாய்ப்பு இருக்கு. ஆக மழை பொழிவு வரக்கூடிய 15ஆம் தேதி வெயில் அதிகரித்து வெப்பச்சலன மழைக்கு சாதகம் ஏற்படுகிறது. புழுக்கம் அதிகரிக்கும், வெயில் அதிகரிக்கும். மாலை இரவு இடிமழையாக இருக்கும். சில நேரங்களில் அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும். சில நாட்கள் மதிய மழைப்பொழிவாக இருக்கும். எது எப்படியோ தொடங்கியதிலிருந்து நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, தொடங்கி அந்த இடத்தில் வெப்பம் தணிந்ததும் மழை ஓய்ந்துவிடும். அடுத்தடுத்த ஊர்களுக்கு மழை பரவும். இப்படி ஒரு ஊரில் ஒரு அரை மணி நேரம் மழை பொழிவு அவ்வளவுதான் இருக்கும். ஆனால் வரக்கூடிய 15ஆம் தேதியிலிருந்து அந்த கோடை மழை, வெப்பச்சலன இடிமழை தொடங்கி இருக்கிறது. ஆக மார்ச் 15 தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், அதாவது மே மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் வெப்பச்சலன மழை தான். ஆக 2.5 மாதங்களுக்கு வெப்பச்சலன மழை இருக்கிறது. வெயிலும் அதே போல வாட்டும், அதிகமாக வாட்டும், வெயிலும் அதிகமாக இருக்கும். எங்கே வெயில் அதிகமாக இருந்து புழுக்கம் அதிகமாக இருந்து உக்கிரமாக இருந்து மிகவும் கொடூரமான வெயிலை அனுபவிக்கிறார்களோ அந்த இடத்துல தான் வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்று முதல் மழைப்பொழிவை தொடக்கும் கண்டிப்பாக அந்த இடத்துல. ஆக பகலில் வாட்டும் வெயில், மாலை இரவிலே ஆங்காங்கே இடிமழை, இப்படித்தான் வரக்கூடிய கோடை நகரப்போகிறது. ஆக மதியம் 2:30 மணி வரைக்கும் கடுமையான வெயில், மழை ஒரு ஊரில் தொடங்கும் வரைக்கும் வெயில் புழுக்கம் அப்படி தான் இருக்கும். ஆக சில இடங்களில் 2:30 மணிக்கு தொடங்கும், சில இடங்களில் 3:30, 4:30, 5:30, 6:30, சில இடங்களில் மிட் நைட்டில் தொடங்கும். அது தொடங்கும் வரைக்கும் அந்த உஷ்ணம், புழுக்கம், வியர்வை கடுமையாக இருக்கும் வரக்கூடிய கோடையில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆக இப்போ இருக்கிற வெயிலை காட்டிலும் 15ஆம் தேதிக்கு மேல் வெயில் அதிகரிக்கும். ஆனால் ப்ளஸ் என்னென்னா வெப்பச்சலன இடிமழை இணைந்து வரப்போகிறது. கிழக்கு காற்று தடைபெறப்போகிறது. கிழக்கு காற்று தடை குறையிற காரணத்தினால அந்த வெப்ப அலை, வெப்ப காற்று உள் மாவட்டங்களில் பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அனல் காற்று என்பது குறையும். ஆனால் வெயில் இருக்கும். ஆக இப்போ என்ன ஆகுதுன்னா கிழக்கு காற்று வருகை காரணமாக டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வங்கக்கடலோர மாவட்டங்களில் இருந்து உள்ளே நுழையக்கூடிய காற்று உள்ளே போய் அனல் காற்றாக கடுமையாக கொடுக்கிறது. அந்த அனல் காற்று இல்லாமல் வெயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சூடு இருக்கும், கொஞ்சம் காற்று அனலாக இல்லாமல் கொஞ்சம் சூடாக இருக்கும். வெயில் வெப்பசலன இடிமழை கண்டிப்பாக 15ஆம் தேதிக்கு பிறகு எல்லா நாட்களுமே இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல தினசரி பெய்யாது, மாறி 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 ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி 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 இருந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட வேளாண்மை செய்யுங்கள். நன்றி.